முரசொலி நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் உலகத்தை ஈர்க்கும் மாநிலமாக தமிழ்நாட்டை உயர்த்தி காட்டியிருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஆறு லட்சத்து அறுபத்து நான்காயிரத்து நூற்றி எண்பது கோடி மதிப்பிலான முதலீடுகளை பெருமளவுக்கு உலகின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது தமிழ்நாடு என்று கூறியுள்ளது. இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி அமைந்தது. திராவிட மாடல் விழுமியங்களுடன் முதலமைச்சர் நாற்காலியில் மு க ஸ்டாலின் அமர்ந்த பிறகு ஏற்பட்ட மாற்றங்கள் இவை என்று கூறியுள்ளது. ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இதுவரை நாற்பத்து நான்கு தொழிற்சாலைகளுக்கு அடிக்கல் நாட்டி இருக்கிறேன் என்றும் இருபத்தி ஏழு தொழிற்சாலைகளை திறந்து வைத்திருக்கிறேன் என்றும் முதலமைச்சர் நெஞ்சை நிமிர்த்தி சொல்லியிருக்கிறார். இதன் மூலமாக எழுபத்து நான்காயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழு இளைஞர்கள் மற்றும் மகளிருக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. முதலீட்டாளர்களின் முதல் முகவரி தமிழ்நாடு என்ற பெயரில் முதலீட்டாளர்கள் மாநாடுகள் நடத்தப்பட்டன. அதன் மூலமாக ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரத்து எண்ணூற்று மூன்று கோடி ரூபாய்க்கான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டன. இதன் மூலமாக இரண்டு லட்சத்து எண்பதாயிரத்து அறுநூறு பேருக்கு வேலைவாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டன. ஐக்கிய அரபு நாடுகள், சிங்கப்பூர் மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளுக்கு முதலமைச்சர் சென்றார். இதன் மூலமாக பதினேழாயிரத்து முன்னூற்று எழுபத்தோரு பேருக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்துகிற வகையில் ஏழாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகள் வந்தன. இப்போது நடந்திருப்பது மூன்றாவது பெரிய முயற்சியாகும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த ஏழு, எட்டு ஆகிய நாட்களில் சென்னையில் நடந்த இரண்டு நாள் மாநாட்டின் மூலமாக இறுதி செய்யப்பட்ட மொத்த முதலீடுகள் முன் எப்போதும் இல்லாத அளவாக ஆறு லட்சத்து அறுபத்து நான்காயிரத்து நூற்று எண்பது கோடி ரூபாய் என்பதை முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். இந்தியாவே உற்று நோக்கும் இந்த அவையில் பெரும் மகிழ்ச்சியோடு அறிவிக்கிறேன் என்றும் சொல்லியிருக்கிறார் என்று தெரிவித்துள்ளது. இந்த முதலீடுகள் மூலம் நேரடி வேலைவாய்ப்பு என்ற வகையில் பதினான்கு லட்சத்து ஐம்பத்து நான்காயிரத்து எழுநூற்று பன்னிரண்டு நபர்களுக்கும், மறைமுக வேலைவாய்ப்பு என்ற வகையில் பனிரெண்டு லட்சத்து முப்பத்தைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து நபர்களுக்கும் என மொத்தம் இருபத்தாறு லட்சத்து தொண்ணூறாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஏழு பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. ஒரு துறையில் இருந்து மட்டுமல்ல, பல்வேறு துறைகளின் மூலமாக முதலீட்டை ஈர்த்துள்ளது தமிழ்நாடு. தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறையின் சார்பாக மூன்று லட்சத்து எழுபத்தொன்பதாயிரத்து எண்ணூற்று ஒன்பது கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளது. எரிசக்தி துறையின் சார்பாக ஒரு லட்சத்து முப்பத்தைந்தாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் முதலீடுகள், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் சார்பாக அறுபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பது கோடி ரூபாய் முதலீடுகள், தகவல் தொழில்நுட்பத்துறை மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறையின் சார்பாக இருபத்தி இரண்டாயிரத்து நூற்று முப்பது கோடி ரூபாய் முதலீடுகள், குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் சார்பாக அறுபத்து மூன்றாயிரத்து ஐநூற்று எழுபத்து மூன்று கோடி ரூபாய் முதலீடுகள் கிடைத்துள்ளன. இவை அனைத்தும் முதலமைச்சர் மீதும் திமுக அரசின் மீதான நல்லெண்ணத்தின் வெளிப்பாடுகளாகும். தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜாவின் தொடர்ச்சியான முயற்சியின் மூலமாக இது சாத்தியமாகியுள்ளது என்று முரசொலி கூறியுள்ளது.
தமிழ்நாடு என்பது குண்டு சட்டிக்குள் குதிரையை ஓட்டும் மாநிலம் அல்ல, அப்படி எப்போதும் இருந்தது இல்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு இரண்டாயிரத்து ஒன்று காலகட்டத்தில் முதலமைச்சராக தலைவர் கலைஞர் இருந்தபோதுதான் சென்னையை சுற்றிலும் காஞ்சிபுரம், திருவள்ளூர், சோழிங்கநல்லூர் என பல்வேறு தொழிற்சாலைகளை உலக நிறுவனங்கள் வந்து தொடங்கியது. தகவல் தொழில்நுட்பத்தை மற்ற மாநிலங்கள் உணர்வதற்கு முன்பே டைடல் பார்க் தொடங்கியவர் தலைவர் கலைஞர். தமிழ் நெட் மாநாட்டை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டே நடத்தியவர் முதலமைச்சர் கலைஞர். தமிழை கணினி மொழியாக ஆக்கியது அவரது சிந்தனைதான் என்று குறிப்பிட்டுள்ளது. தமிழ் நிலத்தில் கால் பதித்து நின்று உலகத்தை பார்ப்பதே தமிழனின் அறிவாகும். திரைக்கடலோடி திரவியம் தேடியவர்கள் நாம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற உலக பொதுமை மானுட பண்பை விளக்கிய கணியன் பூங்குன்றனின் வார்த்தையே தமிழர்களின் வாழ்க்கையாகும். வாழ்க்கைக்கு இலக்கணம் வகுத்து வாழ்ந்த தமிழினம் தொழில் துறையிலும் மேன்மை கொண்டதாக இருந்தது. நெசவு, முத்துக்குளித்தல், தச்சு, கப்பல் கட்டுதல், மீன்பிடித்தல், உப்பு விளைவித்தல், கட்டுமானம், பருத்தி, பட்டு உற்பத்தி என பல்வேறு தொழில்களை செய்தவர்கள் மட்டுமல்ல, அந்த தொழில்களை ஆதிகாலத்திலிருந்து கடல் கடந்தும் போய் செய்தவர்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள். கப்பல்களின் மூலமாக உலகத்தின் பெரும்பாலான நாடுகளுக்கு சென்றார்கள். சீனா, கிரீஸ், ரோம், எகிப்து, பாலஸ்தீனம், மெசபடோமியா, பாபிலோனியா, பர்மா, இலங்கை ஆகிய நாடுகளுக்கு சென்று வாணிபம் செய்தார்கள் என்று கூறியுள்ளது. தமிழக பொருட்களான இஞ்சி, மிளகு, ஏலம், லவங்கம் ஆகியவற்றுக்கு மேற்காசிய நாடுகளில் அதிகமான தேவை இருந்தது. இப்பொருட்களை வாங்கிச் செல்ல கிரேக்கம், ரோமாபுரி வணிகர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து சென்றார்கள். தங்கத்தை பெற்றுக்கொண்டு மிளகை ஏற்றுமதி செய்தவர்கள் தமிழர்கள். இப்படி தனித்த தொழில் வளத்தை கொண்ட மாநிலம் தமிழ்நாடு என்று முரசொலி பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளது. தானும் வளர்ந்து இந்தியாவையும் வளர்த்து உலகத்தையும் வளர்த்த வளர்க்கும் மாநிலம்தான் தமிழ்நாடு. அந்த காலம் முதல் இந்த காலம் வரை தமிழ்நாடு இப்படித்தான் செயல்பட்டு வருகிறது. இதனைத்தான் முதலமைச்சர் உங்கள் எல்லோரையும் நான் தொழில் முனைவோராக மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் நல்லெண்ண தூதுவர்களாக பார்க்கிறேன். எனவே தமிழ்நாட்டை உலகுக்கு அறிமுகம் செய்யுங்கள், உலக நாடுகளை தமிழ்நாட்டுக்கு அழைத்து வாருங்கள் என்று அழைப்பு விடுத்துள்ளார் என்றும், தமிழ்நாட்டுக்குள் உலகம் வந்துவிட்டது, உலகின் தலைசிறந்த மாநிலமாக தமிழ்நாடு உறுதியாக உயரும் காலம் வெகு தூரத்தில் இல்லை என்றும் முரசொலி நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் குறிப்பிட்டுள்ளது.